ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா, சென்னை குரோம்பேட்டில் சென்னை சில்க்ஸ் போயிட்டுருக்கேன். அங்கே வந்து நல்ல ஒரு சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் இந்த கல்யாண மாதம் இல்லைங்களா, தை மாசி பங்குனி அப்படின்ட்டு கல்யாண மாதமாக இருக்கிறதால நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு சொன்னாங்க. சரி, நம்ம வீட்லேயும் ஒரு விசேஷம் வருது, அதனால் நம்ம வந்து பட்டு புடவைலாம் என்னென்ன மாடல் வந்திருக்கு அப்படின்றதுக்காக இன்றைக்கி வந்து குரோம்பேட் வந்திருந்தேன். அதுவும் சென்னை சில்க்ஸு செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ப்ரீடல் கலெக்ஷன்ஸு, கல்யாண பொண்ணுக்கு கட்டுற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருந்தது. இது கொஞ்சம் மீடியம் ரேஞ்சில் இருந்தது. எவ்வளோ அப்படின்னாக்கா 10,000 ரூபாய் ரேஞ்சில் இருந்தது. 10,800 ரூபா. அப்பப்போ நான் இந்த டேகு காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. டிசைனும் பார்த்துக்கோங்க, நல்லாயிருக்கு. இந்த ரேஞ்சு ஃபுல்லாகவே 10,000லேருந்து 11,000 வரைக்கும். 15,000லேயும் நான் லாஸ்ட்டில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்ல நல்ல கலர்ஸ் இருக்குது பாருங்கள். பார்டர் பெருசாக வேணும்னு கேட்டிருந்தேன். அந்த ஹைட்டாக உள்ள பார்ட்ரு போடுறது இப்போ ஃபேஷனாக இருக்குது. சின்ன சின்ன பார்டரில் விட பெரிய பார்டர் போடும்போது நல்லா எடுப்பாக இருக்கும் கட்டினாக்கா. ஒரு ஃபங்க்ஷன்னாக்கா நம்ம இந்த மாதிரி கட்டும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா நல்ல கலர் இருந்துச்சு. இந்த க்ரீன்லாம் சூப்பராக இருந்துச்சு. ப்ளூ, க்ரீன், அப்புறம் ஆரஞ்சு, ரெட்டு எல்லாமே பெரிய பார்டர் போட்டது தான் எடுத்தேன். எல்லாமே கல்யாண பொண்ணுக்கு கட்டுற மாடல் தான் இது. ப்ரீடால் கலெக்ஷன்ஸ் தான், முகூர்த்த பட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸு. நம்ம வந்து 10,000 to 11,000லேயே இந்த மாதிரி எடுத்துடலாம். பாருங்கள், கலெக்ஷன் கலர்ஸே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கிளாத்தும் அவ்வளோ லைட் வெயிட்டு. இது வந்து டிஷ்யூ சில்க்ஸு. டிஷ்யூ சில்க்ஸுன்னு கேளுங்க சென்னை சில்க்ஸ் போனீங்கன்னாக்கா. அதுவும் இந்த சமயத்தில் பட்டுப்புடவை வாங்கணும்னு ஐடியா இருக்கிறவங்க இந்த சமயத்தில் போங்க. எல்லாமே கல்யாண சீசன்றதால முகூர்த்த பட்டு வந்து அவ்வளோ டிசைன் சூப்பராக இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கடையும் பெரிய கடையாக இருக்குது. நான் கூட கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டே போனேன். பரவாயில்ல, எல்லாமே நல்லா இருக்குது. அவங்களோட சர்வீஸும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கலெக்ஷன்ஸும் அவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம என்ன ரேட்டில் கேட்குறோமோ அதுலேயே கிராண்டாக சூப்பராக வச்சுருந்தாங்க. இது கொஞ்சம் கம்மி தான், 7,000. அது எவ்வளோன்னு பாருங்கள், 8,995, கிட்டத்தட்ட அது 9,000. அதுக்கு இந்த மாதிரி இருந்துச்சு. இது கொஞ்சம் ஓல்டு ஃபேஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நான் எடுக்கலை. இதுதான் இந்த டைப் தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறமா நான் ஒரு கோல்டு கலர் மாதிரி ஒன்று எடுத்துக்கிட்டேன். நல்லா இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருக்குது.
முகூர்த்த பட்டுன்னு கேட்டுக்கிட்டிங்கனாலே கரெக்டாக இருக்கும். 10 to 11 இல்லைனா 12ல் நல்லா இருந்துச்சு. 15ல் கூட நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு மேலே 25,000 30,000த்துலலாம் இருக்குது. நான் அந்த செக்ஷன் நான் போகலை. இது மட்டுமே நான் பார்த்துட்டு இதுலேயே நான் ஒன்றை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இந்த பூ மாதிரி போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் 15,000. இது பூ இல்லாமல் பெரிய பெரிய கொடியாக போட்டதெல்லாம் இதெல்லாம் வந்து 10,850. நடுவில் வந்து அப்படி கொடி கொடியாக பூ போட்ட மாதிரி காமிச்சோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் 15,000. செம்ம கலெக்ஷனுங்க, செம்ம கலர்ஸும் இந்த காம்பினேஷனும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மயில் கலர்லலாம் புடவை இருந்தது. அதை மடிச்சிட்ருக்காரு பாருங்கள். இதான் மயில் கலர் புடவை. சூப்பராக இருக்கா? எல்லாமே டீசென்ட் லுக்கு, கசகசன்னு இல்லாமல் டீசென்ட் லுக்கு, நியூ டிசைன். நம்ம பாருங்கள், இது ஒரு நல்லா தான் மயில் கழுத்து கலர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கலரு. இது ஒரு க்ரீனும் ஒரு ரெட் பார்டரும் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே நல்லா எடுப்பான கலராக இருந்தது. அது எல்லாமே ப்ரீடால் கலெக்ஷன். அடுத்தது எனக்காக எடுத்துகிட்டு இருந்தேன், கொஞ்சம் சிம்பிளாக எடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த செக்ஷனுக்கு வந்துட்டேன். இது பாருங்கள், எல்லாம் 3000லேருந்து 5000 வரைக்கும் இருக்கிற அந்த செக்ஷனுக்கு வந்திருந்தேன். இதுவே எப்படி இருக்குது பாருங்கள், இந்த கிராண்டாக சூப்பராக இருக்கா? 5000க்குள்ளேயே இப்படி இவ்வளோ நல்லா கிராண்டாக நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம நார்மலாக ஃபங்க்ஷனுக்கு போகிறப்ப வியர் பண்ணுற மாதிரி நல்ல கலெக்ஷன் இருந்தது. அது மாதிரி அந்த கலர் காம்பினேஷன் கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த பூ போட்ட மாதிரி என்கிட்ட புடவையே இல்லை, இருந்தாலும் இதில் தான் நான் ஒன்று எடுத்தேன். மீதி எல்லா டிசைனுமே அப்பப்போ போகிறப்ப எடுத்துட்டேன். இந்த நடுவில் இந்த பாருங்கள் ஃப்ளவர் டிசைன் மாதிரி வந்து பட்டு புடவை இருக்குது பார்த்தீங்களா, இது என்கிட்ட இல்லை. அதனால் இந்த மாதிரி டிசைனில் தான் நான் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். ஒன்று போதும், நிறைய கட்டாமல் நிறைய புடவை இருக்குது. அதனால் டிசைன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு விசேஷத்துக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு இதுலேயும் ஒன்று எடுத்துக்கிட்டு வந்தேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கலெக்ஷன் நான் எடுத்தேன். நான் இந்த செக்ஷன்லேயும் இந்த மாதிரி பூ போட்ட மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நல்லா இருந்துச்சு. இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நான் எடுத்த சேரீ அந்த செக்ஷனில் பொண்ணுக்காக செலக்ட் பண்ணது, இது எனக்காக செலக்ட் பண்ணது. பெருசாக எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க அங்கிள் வந்துட்டு. அது நிறைய இருக்குது, வேறு கட்டாமையே நிறைய வச்சுருக்கேன். இப்போ சும்மா வந்ததுக்கு ஒரு சேரீ மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். அதுவே பாருங்களேன் எவ்வளோ கலெக்ஷன் பாருங்களேன். 5000க்குள்ளே இதுவே கல்யாண பொண்ணு கட்டுற மாதிரி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், இது 4000. இதெல்லாம் 4000 ரூபாய்க்கு அவ்வளோ அழகழகாக புடவைங்க. எல்லாமே நியூ கலெக்ஷனு, நல்லா இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சென்னை சில்க்ஸ் போனீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எல்லாமே பார்த்து எல்லாமே வாங்கிட்டு வெளில வந்துட்டோம். ரொம்ப டயர்டாயிடுச்சு. எல்லாமே பேக் பண்ணி காரில் வச்சுட்டு அப்படியே சாப்பாடு வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.